வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே இருக்குன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்கு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பக்கமே தென்னந்தோப்பு நடுவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த பூமிக்கு கிழவரமாக இருக்கிற தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு தெம்பரமாக இருக்கிற தென்னந்தோப்புங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு மேவரமாக இருக்கிற தென்னந்தோப்புங்க. இது நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. வில்லேஜ் ஒட்டிய பூமி இருக்குதுங்க. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா Pollachi to Karur main road வந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க. குடிமங்கலம் நாலு ரோடு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு கிலோமீட்டருங்க. Palladam to Udumalai main road வந்து ஆறு கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஏக்கரா வாங்கி அளவான ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு வந்து சூப்பர் பூமிங்க. ரோடு பேஸே இருக்குதுங்க. ரோடு பேஸ் நூற்றி ஐம்பது அடி வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பட்டுப்பூச்சி தென்னந்தோப்பு தான் இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பட்டுப்பூச்சி போட்டுருக்குறாங்க. நல்லா தண்ணியாகுங்க இந்த ஏரியா. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசுகிறாங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க, இல்லை போர் ஓட்டுற மாதிரி இருக்குங்க. அதனால தண்ணியாகுங்க இந்த ஏரியாவில்.